أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإن كان ذو عسرة فنظرة إلى ميسرة وأن تصدقوا خير لكم إن كنتم تعلمون. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிகீன்கள், தபா தாபிகீன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நம்மவர்களுக்கு அச்சமற்ற ஒரு வாழ்க்கையை தந்திருக்கும் போது, யாருக்கும் பயப்பட தேவையில்லாத ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் தந்திருக்கின்ற போது, அதை கெடுத்து அச்சமுடன் வாழக்கூடிய வாழ்க்கையாக நாம் ஆக்கிக் கொள்ளக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், அது என்ன? பயமில்லாத வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய விஷயம் என்ன என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அது கடன் என்பதாக சொன்னார்கள். கடனோடு வாழுகின்ற வாழ்க்கை அது நிம்மதியற்ற வாழ்க்கையாகத்தான் இருக்கும் என்பதை இந்த நபிமொழி நமக்கு சொல்லித் தருகிறது. அன்பானவர்களே, கடன் வாங்காமல் யாரும் வாழ முடியுமா அப்படிங்கிற கேள்வி வரும். கடன் இல்லாமல் வாழ்வதற்கு நாம் முழுமையாக முயற்சிக்க வேண்டும் என்கிற அடிப்படையான விஷயத்தை நம்முடைய உள்ளத்தில் நிலைநிறுத்தி அன்றாட பொழுதை நாம் அழகாக கழிக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும்.
இன்றைய காலகட்டத்தில் அவசிய தேவைக்காக மட்டுமல்லாமல் ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வதற்கும் அனாச்சாரமான காரியங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதற்கும் கடன் வாங்குவதை நாம் பார்க்கிறோம். அப்படி கடன் வாங்குவதை கௌரவமாக நினைக்கக்கூடிய மோசமான காலத்தில் நாம் இருக்கிறோம். இன்றைக்கு இளைஞர்களுடைய பாக்கெட்டில் இருக்கக்கூடிய பர்சுகள், அதில் ஏராளமான கார்டுகள் இருப்பதை பார்க்கிறோம். அவைகள் பெரும்பாலும் கடன் சார்ந்த விஷயங்களுக்கான கார்டுகள் என்பதை நாம் நினைக்கின்ற போது, கடன் என்பதை இளைஞர்கள் முதல் கொண்டு பெரியவர்கள் வரை அதை கடனாக பார்க்காமல் கௌரவமாக பார்க்கிறார்கள் அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள முடியும். எல்லாவற்றுக்கும் கடன். கல்வி கடன் உண்டு, மருத்துவ கடன் உண்டு, வியாபார கடன் உண்டு, வாகனத்திற்கான கடன் உண்டு, வீட்டு கடன் உண்டு, பால் கடன், மளிகை கடன், காய்கறி கடன், இப்படி நீண்ட பட்டியல் கடன் தொடர்பாகவே சென்று கொண்டிருக்கும். அதை யாரையும் விட்டு வைக்காது. ஏழையாக இருந்தாலும், பணக்காரனாக இருந்தாலும், முதலாளியாக இருந்தாலும், தொழிலாளியாக இருந்தாலும், நல்லவனாக இருந்தாலும், கெட்டவனாக இருந்தாலும் எல்லோரும் என்ன செய்கிறாங்க? கடன் பக்கம் சார்ந்தே வாழ்கிறார்கள். இஸ்லாம் கடன் தொடர்பாக என்ன சொல்லுது? கடன் என்பதை ஒரு உதவியாக பார்க்க வேண்டும் என்பதை இஸ்லாம் சொல்லுது. கடன் கொடுப்பது என்னது? ஒரு உதவி. கடன் வாங்கும் போதும் வாங்கக்கூடியவருடைய மனநிலை அப்படித்தான் இருக்கணும். நமக்கு இவர் உதவி செய்கிறாரு, அவரிடமிருந்து நான் ஒரு ஒரு உதவியை பெறுகிறேன், அதை நாம் என்ன செய்யணும்? திரும்ப கொடுக்கணும் அப்படிங்கிற மனநிலை இருக்க வேண்டும். யாராவது கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கடன் கொடுத்து உதவி செய்வது நன்மைக்குரிய அமல் என்பதை இஸ்லாம் நமக்கு தெளிவுபடுத்தி சொல்லும். அதே நேரத்தில் கடன் என்பதை வியாபாரத்திற்கான மூலதனமாக நாம் ஆக்கிக் கொள்ளக்கூடாது. கையில காசு இருந்தால் என்ன செய்யலாம்? வியாபாரம் தொடங்கலாம். கடன் வாங்கி அந்த கடனையே மூலதனமாக கொண்டு கடன் வாங்கிய காசுல ஜாமான் வாங்கி நாம் வியாபாரம் செய்தோம் அப்படின்னு சொன்னால் அதில் பெரும்பாலும் மீள முடியாத கடனாகவே அவனுடைய வாழ்க்கை பயணிக்கும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அன்பானவர்களே, கடன் கொடுப்பதில் நன்மை உண்டு.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், கஷ்டப்படக்கூடிய ஒரு முஸ்லீமுக்கு ஒரு மனிதன் இரண்டு முறை கடன் கொடுத்தால், கஷ்டப்படக்கூடிய ஒரு முஸ்லீமுக்கு ஒரு மனிதன் இரண்டு முறை கடன் கொடுத்தால் ஒரு முறை சதக்காவினுடைய நன்மை பதிவு செய்யப்படும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சதக்கா என்பது வேறு, கடன் என்பது வேறு. ஆனால் ரெண்டு முறை கடன் கொடுத்தால் ஒரு முறை சதக்கா கொடுத்த நன்மையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதிவு செய்கிறான். சதக்காவுக்கு எவ்வளவு நன்மை கிடைக்கும், கடன் கொடுத்தால் எவ்வளவு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத நாம முதல்ல தெரிந்து கொள்ளணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் பயணம் சென்றபோது சொர்க்கத்தின் வாசலில் எழுதப்பட்ட ஒரு வாசகத்தை பார்க்கிறார். சொர்க்கத்தின் வாசலில் எழுதப்பட்ட ஒரு வாசகம். சொர்க்கத்தினுடைய வாசல்ல அல்லாஹ் ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறான், எழுதுறான் அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ முக்கியமான விஷயமா இருக்கும். அதில் எழுதப்பட்டிருக்கிறது, சதக்காவிற்கு பத்து மடங்கு நன்மை கிடைக்கும், ஒருவருக்கு கடன் கொடுத்தால் பதினெட்டு மடங்கு நன்மை கிடைக்கும் என்று எழுதப்பட்டதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தபோது அருகில் இருந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கேட்டார்கள், கடன் என்பது சதக்காவை விட உயர்ந்ததா அப்படின்னு சொல்லி கேட்டார். கடன் என்பது சதக்காவை விட உயர்ந்த நன்மையை தருமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஏன்னா சதக்காவுக்கு பத்து மடங்கு நன்மை கிடைக்கும், கடன் கொடுத்தால் பதினெட்டு மடங்கு நன்மை. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு அழகான ஒரு விளக்கத்தை சொன்னார்கள். தர்மம் கேட்பவன் தன்னிடத்தில் இருந்தாலும் என்ன செய்வான்? தர்மம் கேட்பான். யாசகம் கேட்டு எத்தனை பேர் வர்றாங்களா இல்லையா? நமக்கு சில்லறை தேவை அப்படின்னு சொன்னா ஐநூறு ரூபாய் கொடுத்தாலும் என்ன செய்வாங்க? சில்லறை தருவாங்க. அந்த அளவுக்கு காசு இருக்குது, இருந்தாலும் பசிக்கிறது காசு தாங்கன்னு கேட்பான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழகாக சொன்னார்கள், தர்மம் கேட்பவன் இருந்தாலும் கேட்பான், ஆனால் தேவை ஏற்படும் போது மட்டுமே கேட்பவன் அவன் கடன் கேட்பான் என்றார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மனிதனுடைய யதார்த்தமான நல்ல குணங்களை கவனித்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த வார்த்தையை சொன்னார். தேவை ஏற்படும் போது மட்டுமே கடன் கேட்பான். அதனால் அந்த கஷ்டப்படக்கூடிய அந்த மனிதனுக்கு கடன் கொடுத்து உதவுவது பதினெட்டு மடங்கு நன்மையை பெற்றுத்தரும் என்பதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு சொல்றார். ஆனால் இன்னைக்கு தேவை இல்லைன்னாலும் என்ன செய்யறான் மனுஷன்? கடன் கேட்க பழகிவிட்டார்.
அன்பானவர்களே, நாம் ஒருத்தருக்கு கடன் கொடுத்தோம், அவன் நல்ல மனுஷன்தான். நாம் அவனிடத்தில் ஒரு குறிப்பிட்ட கால தவணை நிர்ணயம் செஞ்சோம். ஒரு மாசத்துல நீ தரணும் அப்படின்னு சொல்லி ஒரு காலத்தை நிர்ணயம் செய்தோம். ஆனால் அவனால் கொடுக்க முடியல. அவனுக்கு நம்ம அவனுடைய நிலைமை நமக்கு நல்லா தெரியும், அவன் கஷ்டப்படுறான், அவனால் கொடுக்க முடியலை அப்படிங்கிறத நாம் உணர்கின்ற போது அந்த தவணை என்ன செய்யலாம், நாம் அதிகப்படுத்தி கொடுக்கலாம். ஏன்னா இதில் அதிகமான நன்மை கிடைக்கும் என்பது மட்டுமல்ல, அதைவிட சிறந்தது என்ன அப்படின்னு சொன்னால், அவன் கஷ்டப்படுகிறான், கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறான், ஆனால் அவனால் கொடுக்க முடியவில்லை. அதனால் நம்ம என்ன செய்யலாம், அந்த கடனையே தள்ளுபடி செய்து விடலாம் என்பதை அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். வஇன் கான து உஸ்ரத்தின் ஃபநதிரத்துன் இலா மைசரத்தின் வ அன் தஸத்தகு கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். அதற்கான நன்மை எவ்வளவு என்பதை நீங்கள் அறிந்திருந்தால் அதை நீங்கள் என்ன செய்வீங்க, அதை அப்படியே தர்மமாக அவருக்கு நீங்கள் விட்டு கொடுப்பீர்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் இரண்டாவது சூறாவில் இருநூற்றி எண்பதாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றான். அதுக்கு ஒரு மனசு வேணும். நாம் உலகத்தினுடைய பார்வையில் பார்க்கும்போது கடன் கொடுத்து உதவுறதே பெரிய விஷயம், இதில் கொடுத்த காசை விட்டு கொடுக்கணுமா, அது நமக்கு நஷ்டமாச்சே அப்படின்னு சொல்லி மனசு சொல்லும். அல்லாஹ் அதனால தான் ஒரு வாசகத்தை அல்லாஹ் அந்த வசனத்தில் சொல்லுவான், அதனுடைய நன்மையை நீங்கள் விளங்கி இருந்தால் அதை நீங்கள் தர்மமாக கொடுங்கள். ஏன்னா அவ்வளவு நன்மையை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நாளை மறுமையில் இப்படி விட்டு கொடுத்தவருக்கு, தர்மமாக கொடுத்தவருக்கு அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் தருவதற்கு தயாராக இருக்கிறார். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், கடன் பெற்றவருக்கு ஒரு மனிதன் அவகாசம் அளிப்பது ஒவ்வொரு நாளும் அந்த தொகையை சதக்கா செய்த நன்மையை அவனுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வழங்குவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார். அந்த கடன் கொடுத்த தொகையை ஒரு மனிதன் தள்ளுபடி செய்தால், நீ தர வேணாம் கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையோடு விட்டு கொடுத்தால், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமை நாளில் எந்த நிழலுமே இல்லாத அந்த காலகட்டத்தில் அல்லாஹ்வுடைய அர்ஷின் நிழலில் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் இடமளிப்பான் சொன்னது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
ஒரு பத்து ரூபாயாக இருந்தாலும் சரி, நாம விட்டு கொடுத்த அந்த பாக்கியத்தை இன்ஷா அல்லாஹ் நாம பெற்றுக்கொள்ளலாம். கண்ணியத்திற்குரியவர்களே, கடன் என்பது வாழ்க்கையில யாரும் வாங்காம வாழ முடியுமா அப்படிங்கிற கேள்வி எழத்தானே செய்து. கடனை எப்படி கொடுக்கணும், அதற்கு எத்தனை சாட்சிகள் இருக்கணும், அதற்கு சாட்சியாக இருப்பவர்களுடைய தகுதி எப்படி இருக்கணும் என்பது போன்ற அந்த செய்திகளை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் குர்ஆனிலே பதிவு செய்கிறார். குர்ஆனிலேயே பெரிய நீண்ட வசனம் இந்த கடன் தொடர்பான வசனம்தான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா ததாயன்தும் என்று தொடங்குகின்ற ஒரு வசனம். ஈமான் கொண்டவர்களே என்று அழைத்து அல்லாஹ் பேசுகின்ற அந்த வசனம் இருக்கிறது, அதுதான் குர்ஆனிலேயே பெரிய வசனம். கடன் தொடர் கடன் தொடர்பாக அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் பேசுகிறான். நம்ம சர்வ சாதாரணமாக நினைக்கிறோம், நமக்கு கிடைக்கும் போது கொடுக்கலாம், மிச்சம் இருக்கும்போது கொடுக்கலாம், இப்பவுமே அவனுக்கு என்ன அவசரம், நல்லா தானே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி நாம் என்ன செய்யறோம், கடன் வாங்கிட்டு ரொம்ப அசால்ட்டாக நம்முடைய வாழ்க்கையை கடந்து போகிறோம். அன்பானவர்களே, ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் கடன் வாங்கிய விஷயத்தில். இஸ்லாம் அது தொடர்பாக ரொம்ப அழுத்தமாக பல செய்திகளை பதிவு செய்து, ஒருவர் இறந்து போகிறார், அவருடைய சொத்துக்கள் பங்கு வைக்கப்படணும். பிள்ளைகளுக்கு என்ன செய்வாங்க, பங்கு வைப்பாங்க. இஸ்லாம் நமக்கு என்ன சொல்லுது, அந்த மனிதருக்கு ஏதாவது கடன் இருக்குதா அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், பார்க்கணும். ஒரு கோடி ரூபா அவருக்கு சொத்து இருக்கு அப்படின்னு சொன்னால் இருபது லட்ச ரூபா கடன் இருந்தால் இருபது லட்ச ரூபா கடனுக்காக ஒதுக்கிவிட்டு எண்பது லட்சத்துல தான் என்ன செய்யணும், எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்கள் அப்படின்னு சொல்லி பார்த்து அவர்களுக்கு பங்கீடு செய்ய வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா பிள்ளைகள் என்ன செய்யணும், அந்த கடனுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த மரணமடைந்த மனிதனுக்கு வாழும் காலத்தில் சொத்து இருக்குது, அதோடு கடனும் இருக்குது. அந்த கடனை கொடுக்காமல் அவன் வாழ்ந்து இப்பொழுது மரணம் அடைந்திருக்கிறான். இவன் நாளை மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் சிறைபிடிக்கப்படுவான், வசமாக சிக்கிக் கொள்வான் என்பதை கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான ஹதீஸிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள முடியும். அன்பானவர்களே, சல்மத்து பின் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு செய்தியை நமக்கு சொல்வாங்க. புகாரியில் இந்த ஹதீஸ் வரும். நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கின்ற நேரம் ஒரு ஜனாசா வந்துச்சு.
அங்கிருந்தவங்க சொன்னாங்க, நபி இடத்துல யார சொல்லலாம், நீங்கள் ஜனாசா தொழ வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், இந்த ஜனாசாவுக்கு ஏதாவது கடன் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இந்த ஜனாசாவுக்கு ஏதாவது கடன் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அங்கிருந்தவங்க சொன்னாங்க, அப்படி எதுவுமே இல்லை. இவர் ஏதாவது விட்டு சென்றிருக்கிறாரா என்று கேட்டார்கள். அதுவும் இல்லை என்றார்கள். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜனாசாவிற்கு தொழுகை நடத்தினார்கள். இரண்டாவது ஒரு ஜனாசா வந்தது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே கேள்வியை கேட்டார்கள். இந்த மையத்திற்கு, இந்த ஜனாசாவிற்கு ஏதாவது கடன் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆமான்னு சொல்லப்பட்டுச்சு. ஏதாவது விட்டு சென்றிருக்கிறாரா அப்படிங்கிற அந்த கேள்விக்கு சஹாபாக்கள் சொன்னாங்க, யார சொல்லலாம், மூன்று தீனார்களை அவர் விட்டு சென்றிருக்கிறார். அப்படியா, சரி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா தொழுகை வச்சாங்க. மூன்றாவது ஒரு ஜனாசா கொண்டு வரப்பட்டது. அப்பொழுது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கேள்வியை கேட்டார்கள், இந்த ஜனாசாவிற்கு ஏதாவது கடன் இருக்குதா? ஆமா, கடன் இருக்குது. இவர் பேரில் ஏதாவது பணம் காசோ சொத்துக்களோ நகைகளோ ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுருக்கமாக கேட்டார்கள். ஏதாவது விட்டு சென்றிருக்கிறாரா? இல்லை என்று சொன்னபோது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் சஹாபாக்கள்கிட்ட, உங்களுடைய தோழர்களுக்கு நீங்களே தொலை வைத்துக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒதுங்கி கொண்டார்கள். அப்ப கடன் வாங்கியவர் தன்னுடைய நிலை அறிந்து என்ன செய்யணும்? கடன் பெறணும். வாங்குவதற்கு முன்பு கொடுப்பதற்குண்டான வழி என்ன என்பதை யோசித்த பின்பு கடன் பெறணும். இங்க கடனோடு ஒரு மனிதன் மரணமடைந்து விட்டால் அவனுக்கு தொலை வைக்க கூடாது என்பது அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் முன் நின்று தொலை வைக்க விரும்பல. அப்பொழுதுதான் அபு கதாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபியிடத்திலே சொன்னார்கள், நபியே நாயகமே, அவர்களுடைய கடனுக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், தாங்கள் தொலை வைங்க அப்படின்னு சொன்ன பின்பு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொலை வைத்தார்கள். அன்பானவர்களே, கடன் விஷயத்தில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். மூன்று விஷயங்கள் ஒரு மனிதனிடத்தில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அவன் சொர்க்கத்துக்குள் போக முடியாது. அந்த மூன்று விஷயம் என்ன? ஒன்று பெருமை, ரெண்டாவது மோசடி, மூன்றாவது கடன். ஹாக்கிம் அப்படிங்கிற கிதாபில் இன்னொரு செய்தி வரும். சொர்க்கத்தினுடைய வாசலிலே ஒரு மனிதன் தடுத்து நிறுத்தப்படுவான். எதற்காக வேண்டி? கடனுக்காக வேண்டி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார்.
சொர்க்கத்தினுடைய வாசல் வரைக்கும் போயிட்டான், ஆனா தடுத்து நிறுத்தப்படுறான். எவ்வளவு கை சேதமா இருக்கும், எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அன்பானவர்களே, கடன் என்பது மனிதனுடைய வாழ்க்கையில் உலகத்தோடு முடிந்து விடக்கூடிய ஒன்று அல்ல, மறுமை வரைக்கும் தொடரக்கூடிய ஒன்று. நீ உலகத்தில் வாழும் காலத்தில் எவ்வளவுதான் நல்ல அமல்களை செய்தாலும் தன்னுடைய உயிரையே தியாகம் செய்தாலும், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ்வுடைய பாதையில் தன்னுடைய உயிரை தியாகம் செய்த ஷஹீதுகளின் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டுவிடும் கடனை தவிர என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிருவான், ஆனா கடனை என்ன செய்ய மாட்டான், அல்லாஹ் தஆலா மன்னிக்க மாட்டான். அன்பானவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் பல ஜனாசாக்கள் அங்கே வருது, பல ஜனாசாக்கள் கொண்டு வரப்படுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பார்வையை வானத்தின் பக்கம் பார்த்தார்கள், பின்பு கீழ் நோக்கி பார்த்தார்கள். தன்னுடைய நெற்றியின் மீது கை வைத்து கை வைத்துக் கொண்டு சுபஹானல்லாஹ் என்று உச்சரித்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு கடுமையான எச்சரிக்கை வந்து இறங்கி இருக்கிறது என்று சொன்னார்கள். அடுத்த நாள் பொழுது சஹாபாக்கள் அதற்கான காரணத்தை கேட்டபோது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் அவன் கொல்லப்படுகிறான், ஷஹீதாகி விடுகிறான், மீண்டும் அவனுக்கு உயிர் கொடுக்கப்படுகிறது, மீண்டும் அல்லாஹ்வுடைய பாதையிலே கொல்லப்படுகிறார், மீண்டும் உயிர் கொடுக்கப்படுகிறது, மீண்டும் அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்படுகிறார். இப்படி மூன்று முறை அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டாலும் அவனுக்கு கடன் இருந்தால், அவன் கடனாளியாக இருந்தால் சொர்க்கத்திற்குள் அல்லாஹு தாலா அந்த மனிதனை நுழைவிக்க மாட்டான் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் என்னமோ கடனை சர்வசாதாரணமாக நாம் என்ன செய்கிறோம், கடந்து போகிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடனை விட்டும் பாதுகாப்பு தேடினார்கள். கடனில்லாத வாழ்க்கையை தாரப்பே அப்படின்னு சொல்லி நாமளே என்ன செய்யணும், அல்லாட்ட பாதுகாப்பு தேடுறோம். நோய் இல்லாத வாழ்க்கையை தான்னு கேட்கிறோம், கஷ்டப்படாத வாழ்க்கையை தான்னு கேட்கிறோம். கடன் இல்லாத வாழ்க்கையை என்ன செய்யணும், அல்லாட்ட கேட்கணும். அதற்கு பல காரணங்கள் உண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், கடன் இருக்கதே, கடன் வாங்கியவன் பொய் பேசுவான். வீட்டுக்குள்ள இருந்துட்டு என்ன செய்வான், நான் இல்லைன்னு சொல்லுன்னு பிள்ளைன்னு சொல்லிக் கொடுப்பான்.
அந்த பிள்ளைக்கு பொய்யை கற்றுக் கொடுப்பான், பொய் பேசலாம் என்பதை சொல்லிக் கொடுப்பான் ஒரு தந்தை. அந்த கடன் என்ன செய்யும்? பொய் சொல்ல வைக்கும். கடனாளி பொய் பேசுவான். இரண்டாவது, வாக்குறுதிக்கு மாறு செய்வான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால நாம் என்ன செய்யணும்? கடனில்லாத வாழ்க்கையை அல்லாஹ்விடத்தில் நாம கேட்கணும். கடனாளியாக ஆகுவதை விட்டு ரப்பிடத்திலே பாதுகாப்பு தேடணும். சிலருக்கு நாம கடன் கொடுத்திருப்போம், அவர் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு உதவி செய்வார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பலன் தரக்கூடிய எந்த கடனும் அது வட்டி என்பதாக சொன்னார். அவர் நமக்கு கடன் தந்தார் என்பதற்காக வேண்டி அவருக்கு ஏதாவது நம்ம என்ன செய்கிறோம், உதவி செய்கிறது. இதை நாமளும் தவிர்த்துக்கிறோம். நாம் யாருக்காவது கடன் கொடுத்து அவரிடமிருந்து உதவியை பெறக்கூடிய விஷயத்திலையும் நாம் தவிர்த்து வாழணும். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொன்னார்கள், கடன் பெற்ற பெற்ற மனிதனிடமிருந்து எந்த உதவி என்ன செய்யாதீங்க, நீங்கள் பெற்றுக்கொள்ளாதீர்கள். அது தடை செய்யப்பட்ட விஷயம். இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாக சொன்னாங்க, நீ ஒருத்தனுக்கு கடன் கொடுத்துருக்கிற, அவன் ஏதாவது அன்பளிப்புன்னு கொண்டு வந்து கொடுத்தா கூட அதை ஏற்றுக்கொள்ளாது. அதுக்கு பேரு தான் அன்பளிப்பு. அது வட்டியை சார்ந்து கூட என்ன செய்யலாம், இருக்கலாம். அதனால கடன் கொடுத்தால், கடன் பெற்ற மனிதன் உனக்கு அன்பளிப்பு செய்தால் அதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டாம். இன்னும் ரொம்ப தெளிவாக சொன்னார்கள், அவனுடைய வாகனத்தில் உன்னை ஏற்றிக்கொள்ளும்படி சொன்னாலும் ஏறிக்கொள்ளும்படி சொன்னாலும் நீ அந்த வாகனத்தில் ஏறாதன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை விட எவ்வளவு தெளிவாக யார் சொல்ல முடியும்? அதில் ஒரே ஒரு ஷரத்து என்ன அப்படின்னா, இந்த கடனை கொடுப்பதற்கு முன்பு இந்த ரெண்டு பேருக்கு மத்தியில் இந்த பழக்கம் இருக்குது, அன்பளிப்பு கொடுக்கல் வாங்கல் இருக்குது, அவருடைய வாகனத்தில் இவர் ஏறக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னா அது குற்றமில்லை என்பதையும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்திய விஷயங்களை நாம் பார்க்கிறோம். ஆக அன்பானவர்களே, கடன் கொடுப்பதாக இருந்தாலும் கடன் வாங்குவதாக இருந்தாலும் அதிலே இஸ்லாம் கூறுகின்ற விஷயங்களை நாம் மனதில் ஏந்தி ரொம்ப எச்சரிக்கை உணர்வோடு நாம் இருக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலகட்டத்தில் வட்டி பொருளை சாப்பிடாமல் யாரும் இருக்க மாட்டார்கள். பேணுதலாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷன் நினைப்பான். நேரடியாக வட்டி அப்படின்னு சொல்லி தெரியக்கூடிய விஷயங்களிலிருந்து தவிர்த்து இருப்பான். இருந்தாலும் நபியினுடைய வாக்கு என்ன தெரியுமா? அதனுடைய புழுதியையாவது அவன் மீது படிந்துவிடும், அதனுடைய புழுதியாவது அவன் மீது படிந்துவிடும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த செய்தி அபூதாவூதில் பதிவு செய்யப்பட்டது. அன்பானவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக ஆக்கி தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். நானும் சிரமப்படுறேன், கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி நாம் நினைக்கலாம். நமக்கு கீழே எத்தனையோ மக்கள் இருக்கிறாங்க. கடன் கொடுப்பது நன்மைக்குரிய செயல். கடன் வாங்குவது என்பது அது தவறானது அல்ல. ஆனால் அதை வழக்கமாக நாம் ஆக்கிக் கொள்ளக்கூடாது. ஏனென்றால் கடன் பெறுவதை விட்டு, கடன் வாங்குவதை விட்டு நாம் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடணும். திடீர்னு மவுத்து வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நாம் கடன் வாங்கியதை என்ன செய்ய மாட்டோம், எழுதி வச்சிருக்க மாட்டோம், அல்லது மனைவி மக்கள்கிட்ட சொல்லியிருக்க மாட்டோம். அப்போ அந்த கடனுக்கு யார் பொறுப்பேற்பார்கள்? நாளை மறுமையில் சிரமப்பட போவது யார்? அந்த கடனை பெற்ற மனிதன் தான். அதனால் அன்பானவர்களே, கடனுடைய விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்து கொள்ளணும். எல்லாம் அல்ல அல்லாஹ் உள்ளத்தில் இறையச்சத்தையும் மன நிம்மதியையும் மன அமைதியையும் தருவதோடு நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் தந்து பரிபூரணமான ஈமானோடு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அழகான வழியில் நடப்பதற்கு எல்லாம் அல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம் சந்ததிகள் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.